முகம் ஒன்றே வள்ளியை மரணம் கூற வந்த முகம் ஒன்றே ஆறு முகம் மாற பொருள் இயலுழல் வேண்டும் ஆரியருணாதலம் அமைந்த பெருமாளே. மலிவளம் சுரக்க மன்னன் ஒரு முறை அரசு எங்கள் குறவில்லாத உயிர்கள் வாழ்ந்த நான் மறை அறங்களோங்க நற்றவம் வெள்வி மல்க மேன்மை கொள் செய்வனே விளங்குக உலகமெல்லாம்.
வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற சன்னதி வேலனுடைய திருவடிகளை பணிந்து அவ்வள்ளமைக்கு பாத்திரமாக இந்த ஆசிரமத்தின் பல்வேறு பணிகளையும் இந்த நாடு முழுவதுமாக நிறைவேற்றி வருகின்ற ஆசிரமத்தின் சுவாமிகளுக்கும் இங்கே கூடியிருக்கின்ற அடியார் பெருமக்களுக்கும் இன்றைய தினம் பேசுவதற்காக இங்கே வருகை தந்துள்ள பேச்சாளர் அவர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, ஆசிரமத்திலே வாரந்தோறும் ஒரு நியம ஒழுங்கிலே பல்வேறு நிகழ்வுகளும் இங்கே நடைபெற்று வருகின்றன. அந்த வகையில் வாரத்தின் மூன்றாவது நான்காவது வாரங்களிலே ஒரு தொடர் சொற்பொழிவை இங்கே நீங்கள் கேட்டுக் கொண்டிருக்கின்றீர்கள். அந்த சொற்பொழிவானது மகாபாரத பற்றிய ஒரு தொடர் பேருரையாக இங்கே அமைந்திருக்கின்றது. இந்த உரையினை எங்களுடைய ஆசிரமத்தின் பேரவையைச் சேர்ந்த முக்கியஸ்தரும் இந்த சைவத்தமிழ் உலகிலே மிகவும் பிரபலியம் பெற்ற பேச்சாளராகவும் திகழ்ந்து கொண்டிருக்கின்ற செஞ்சல் செல்வர் எங்களுடைய இரா செல்வவடிவேல் ஆசிரியர் அவர்கள் இங்கே நிகழ்த்தி வருகின்றார்கள். அவர்களுடைய இந்த சொற்பொழிவினை ஆசிரமத்தின் சுவாமிகள் சார்பிலே இங்கே நிகழ்த்துமாறு இத்தருணத்திலே கேட்டு விடைபெறுகின்றேன்.
தான் இந்த தர்மம் என்று சொல்லப்படுவது. தர்மம் காலத்தினால் அழியாதது. இப்ப இவன் நினைச்சிருந்தா வீமனை எழுப்பி இருக்கலாம், அர்ஜுனனை எழுப்பி இருக்கலாம், அது சுயநலமாக இருந்திருக்கும். இப்ப என்ன சொல்றான் தர்மன்? குந்திக்கு நான் ஒரு மகன் இருக்கிறேன், ஆனால் என்னுடைய சித்தன்னையாகிய மந்தரைக்கு அவளுக்கு ஒரு வாரிசு இருக்க வேண்டும், அதனாலே தான் சகாதேவனை எழுப்பினேன் என்று சொல்லுகிறார். பாண்டுவுக்கு இரண்டு மனைவியர், அதெல்லாம் கதையினுடைய தொடக்கம். அதிலே குந்திக்கு நான் இருக்கிறேன் ஒரு மகன், அப்ப என்னுடைய சித்தன்னைக்கு ஒரு மகன் இருக்க வேண்டும் அல்லவா? அப்ப அங்கே தர்மன் நியாயத்தை சிந்திக்கின்ற ஒருவனாக நமக்கு காட்சி தருகின்றான். மகாபாரதத்துக்குரிய சிறப்பே அதுதான். எந்த இடத்திலேயும் சுயநலத்துக்கு இடம் கொடுக்காமல் தர்ம சிந்தனையோடு வாழ்ந்தவன் தான் தர்மன். நான் இவ்வளவு பெரிய யுத்தத்திலே